பஞ்சபூத ஸ்தலங்களில் நீர்ஸ்தலமாக விளங்கும் திருச்சி திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயத்தில் வசந்தோற்சவம் இன்று தொடங்கியது. பல்லக்கில் எழுந்தருளி பிரகாரங்களில் வலம் வந்து பின்னர் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளி காட்சி தந்த சுவாமி மற்றும் அம்பாளுக்கு மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த வசந்த உற்சவ வைபவத்தினை பெருந்திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர்.
இல்ல, ஒரு நிமிஷம் உள்ள.
சரி சரி, அதான் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் உள்ள தள்ளு. அதை தள்ளணும் உள்ள. அது உள்ள தள்ளுற ஒரு அடி. ஓகே, போதும். நான் கரெக்டாக இருக்கா?
வாரிய பரட்டு, வாரிய பரட்டு லைட்டா.
டேய், இந்த கயிறு ஒன்று தூக்கி போடு சண்முகா.
போடு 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 வாரிய. அடுத்து கெட்டியாரு.
வந்து திரும்ப ஏழு பக்கம் வா, தட்டி திரும்ப வா. ஏற ஏற கையில எல்லாம் உள்தோல் ஏறு. வா, ஏற ஏற கையில கட்டு. ஏற ஏற கையில கட்டு. கட்டு கட்டு. வா, கையில கட்டு.
ஏத்தலும் செஞ்சடையும் நாவணப்பாட்டும் நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய் புவனமேனி இளையமாதத்து ஏத்தலும் செஞ்சடையும் நாவணப்பாட்டும் நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய் புவனமேனி இளையமா.
நான் மூணு மாலை சாத்தினேன், எனக்கு ஒரு மாலை கொடுங்க.